தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாதங்கள்ல வந்து என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி வந்து 2-3 என்கவுண்டர் நடந்திருக்கு. அதுல ஒருத்தர் வந்து காலில் சுட்டு வீழ்த்தினாங்க, சீர்காழி சத்யா என்பவரை வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கு முன்னாடி வந்து கொம்பன் ஜெகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போலீஸாரை தாக்கி விட்டு தப்பி ஓட முயன்றப்ப செல்ஃப் டிஃபென்ஸ்காண்டி வந்து நாங்கள் சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணோம் அப்படின்னு மாதிரி வந்து காவல்துறை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதே அப்ப யாருன்னா திருச்சி கமிஷனர் இருந்த வருண் அவர்கள் தான் வந்து இதை வந்து செஞ்சதா சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரி இப்ப 2 நாள் முன்னாடி திருச்சி துரை அவர்களையும் வந்து அதே மாதிரி தான் இவர் வந்து தாக்கி விட்டு தப்பி ஓடினாரு அப்படின்றனால வந்து அவர் சுட்டோம் அப்படின்னு சொல்லி இதையும் அதே திருச்சி கமிஷனர் இருக்கக்கூடிய வருண் அவர்களோட மேற்பார்வையில தான் வந்து இது நடந்திருக்கு. அதாவது இவங்க வந்து பாத்தீங்கன்னா குற்ற பின்னணி உள்ளவங்களா? ஆமா, குற்ற பின்னணி உள்ளவங்க தான். திருச்சி துரையா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து கொம்பன் ஜெகனா இருக்கட்டும், அனைவருமே குற்ற பின்னணி இருக்கவங்க தான். ஆனா அந்த என்னதான் குற்ற பின்னணின்னு இருந்தாலும் அதுக்கு விசாரிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நீதிமன்றங்கள் இருக்கு, அதுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு, நீதி அரசர்கள் இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்திய அம்பேத்கர் எழுதிய இந்திய தண்டனை சட்டம் மூலமாக அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். இப்ப திருச்சி துரை அவர்கள் வந்து இறந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயம். அப்ப நீங்க தமிழ்நாட்டுல லா அண்ட் ஆர்டரை வந்து நீங்க நிலைநாட்டணும்னா அதுக்கு இந்த முக்குலத்தோர்ல இருக்கிறவங்க மட்டும்தான் என்கவுண்டர் பண்ணுமா அப்படின்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில வந்து அதிகமாகவே பேசப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வேற வேற சமுதாயமா இருந்தாலும் பரவாயில்ல, மற்ற சமுதாயத்துல இருக்கவங்க வந்து யாருமே வந்து ரவுடிகளே இல்லாத மாதிரியும், யாருமே தாதாக்கள் இல்லாத மாதிரியும், யாருமே கட்ட பஞ்சாயத்து செய்யாத மாதிரியும், இன்னைக்கு செங்கல்பட்டுல இருந்து சென்னையில இருந்து காஞ்சிபுரத்துல இருந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ ரியல் எஸ்டேட் சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா படுகொலைகள் செய்யப்பட்டுச்சு கூலிப்படையால. ஆனா அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து யார் ரவுடியில இல்லாத மாதிரியும், இவங்க இறந்து போன வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆம்ஸ்ட்ராங்க, அதுக்கு முன்னாடி இறந்து போன தீபக் ராஜா, இவங்களோட மரணங்கள், தலித்துகள் இறந்துட்டாங்க, இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி வந்து ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா என்கவுண்டர் பண்றாங்க. சரி, இந்த திருச்சி துரை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 56 வழக்குகள் இருக்கு அவர் மேல. 56 வழக்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா 4 வழக்குகள் வந்து பாத்தீங்கன்னா கொலை வழக்குகள். அந்த 4 வழக்குகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கை வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நிரபராதின்னு சொல்லி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. 2023 வந்து இவர் இதே மாதிரி தப்பிச்சோட முயற்சி பண்ணார் அப்படின்னு சொல்லி அவரோட முட்டியில வந்து சுட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சாங்க. அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவரால் நடக்கவே முடியாது. ஒரு நீதிமன்றத்துல வாய்தாக்கு போறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்க ஒண்டி தான் வந்து நடந்து போக முடியும், கூட 2 பேரும் உதவி பண்ண முடியும் தான் அவரால் நடந்தே போக முடியும். அப்படி இருக்கிறப்ப இவரை வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில காட்டு பகுதியில அங்க இருந்து ஆலங்குடி இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் விசாரிக்க போனப்ப எப்படி அவரை வந்து பார்த்தோன்னா தாக்கி விட்டு தப்பி ஓட முடியும்? இது வந்து பொதுவான கேள்வி. இங்க இருக்க முக்குலத்தோர் சமுதாயத்தை அண்ணன் PMT S ராஜாவா இருக்கட்டும், இல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து தன்னரசு வெள்ளூர் நாட்டு உலக சங்கமா இருக்கிற ஆண்டிச்சாமி அம்பலமா இருக்கட்டும், கள்ளர் முன்னேற்ற சங்க தலைவர் அண்ணன் சரவணன் மலரா இருக்கட்டும், இன்னும் இதர அனைத்து முக்குலத்தோர் தலைவர்களும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீதியில் இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் வைக்கிற கேள்வி என்னன்னா வந்து ஒரு நடக்க முடியாத மனிதர் வந்து எப்படி தாக்கி விட்டு தப்பி ஓடுவாப்புல, எப்படி ஓட முடியும்? அப்ப ஒரு ஒழுங்கா நடக்க முடியாதவரே வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்னால ஓடி பிடிக்க முடியலையா? அப்ப தமிழ்நாடு காவல்துறை வந்து அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வீக்கான ஒரு பிசிக்கல் உள்ளவங்களா, ஆலங்குடி இன்ஸ்பெக்டர்னால வந்து பாத்தீங்கன்னா ஓடவே முடியாது அவர்னால அப்படின்ற மாதிரி கேள்விகள் நிறைய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அப்படியே வந்து அவர் தப்பிச்சு ஓடினாலும் அவர் தப்பிச்சு ஓடுறப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல ஓடுவாப்லையா இல்ல நேரா ஓடுவாப்லையா சொல்லுங்க நீங்க? போலீஸை பார்த்துக்கிட்டே பின்னாடி ஓடுவாப்ல. ஏன்னா அவர் வந்து மார்பு நோக்கி சுட்டிருக்காங்க. மார்பு நோக்கி சுடுறப்ப வந்து பாத்தீங்கன்னா எப்படி அவர் தப்பிச்சு ஓடினாருன்றத வார்த்தையை வந்து பயன்படுத்த முடிஞ்சிச்சுன்னு சொல்லி இந்த கேள்வியிலும் வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சட்ட இயக்கம் சார்பா இருக்கிற மதுரை முரளி அம்பலம் அவர்களும் சரி, முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையத்தோட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் பசும்பொன் முத்துக்கோவை அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை எடுத்து வைக்கிறாங்க. ஒரு தப்பிச்சு ஓடுற நபர் வந்து எப்படி வந்து பாத்தீங்கன்னா வந்து போலீஸை பார்த்துக்கிட்டே ஓடுவாப்லையா சொல்லுங்க நீங்க? ஒரு இடத்துல வந்து ஒருத்தவங்களுக்கு உங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஓடுறப்ப எப்படி ஓடுவீங்க நீங்க? பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடு வரட்டினாலும் நீங்க 80 கிலோமீட்டர் ஸ்பீடுல ஓடுவீங்க. அதுதான் உடம்பு அட்ரினல் சுரக்கும். அப்படி இருக்கப்ப வந்து பாத்தீங்கன்னா மார்புல வந்து சுடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் விஷயமா கோயம்புத்தூர்ல தான் வந்து அவர் வந்து கூப்பிட்டதா வந்து சொல்றாங்க. அங்க இருந்த போலீஸ் தான் கூட்டு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா குளித்தலையில வச்சு வந்து பாத்தீங்கன்னா மடக்கி இருக்காங்க இந்த திருச்சி கமிஷனர். இந்த திருச்சி கமிஷனர் வருண் இருக்காரு பாத்தீங்களா, இவர் வந்து எப்படிப்பட்ட நபர்ன்றத நான் சொல்றதை விட நாம் தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாப்புல. என்ன
ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சுக்கிறீங்க இந்த வருண், அவர் எங்க ஊருக்காரு, ஒரப்புளிக்காரரு. தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம். ஏற்கனவே குண்டாஸ் இங்க வந்து வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ள வைக்க குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். இப்போ அவரை கைது பண்ணி இங்க கொண்டாந்து திருச்சி கொண்டு வரது வருண் ஐபிஎஸ் தான். இதெல்லாம் மறந்துடுவோம் நீங்க. அப்படியே அவர் எதுல ஆடுறாரு? சர்வேசன் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேட்ச்மேட்டு, ரத்தீஸ் அவருடைய தம்பி, அவங்க ரெண்டு பேரும் அதிக அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம். அவர் தான் அதிகாரியை பணியமர்த்துவாரு, பணியிட மாற்றுவாரு, எல்லாம் ரத்தீஸ் தான். அதனால மேலிட அழுத்தம்.
சொல்றாருன்னா, எங்க ஊரை சேர்ந்தவர் தான், இவருக்கு தேவரை பிடிக்காது, நாடார பிடிக்காது, கோனார பிடிக்காது, தேவேந்திர வேளாளர பிடிக்காது, இவர் பிறப்புலயே வந்து பாத்தீங்கன்னா இவங்களை யாருமே பிடிக்காத ஒரு நபர் அப்படின்னு சொல்றாப்புல. ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொது அரசியல்ல வந்து ஒரு 10% வந்து 10% வாக்கு வங்கி வந்து பெற்ற அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவ்வளவு பெரிய பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல. ஆனா இது வரைக்கும் வந்து அரசு தரப்புலயோ காவல்துறை தரப்புலயோ அவர் அப்படிப்பட்ட நபர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கூட வெளியே வரல. அப்ப கவனம் செலுத்திக்கோங்க இந்த எவ்வளவு விஷயம் இருக்கு. அப்ப இவர் பண்ண என்கவுண்டர் எல்லாமே முக்குலத்தோருக்கு எதிராகவே நடக்குது. கொம்பன் ஜெகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில என்கவுண்டர் பண்ணப்பயும் இதே குற்றச்சாட்டு தான் வந்துச்சு. அவர் திருந்தி வாழ்றாப்புல, திருந்தி வாழ்ந்தவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மனித உரிமை ஆர்வலர்ல இருந்து எல்லாருமே அன்னைக்கு எனக்கு குரல் கொடுத்தாங்க. ஆனா இந்த முக்குலத்தோர் சமுதாயம் பண்ற மிகப்பெரிய தவறு என்னன்னா, இந்த முக்குலத்தோர் சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற சமுதாயம் மாதிரிலாம் கிடையாது. இவன் வந்து ஒருத்தன் அடிச்சா வந்து திருப்பி அடிக்கணும், கொலை பண்ணா திருப்பி கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இன்னும் அந்த பழைய மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. அந்த மூவேந்தர் காலத்துல வந்து சண்டை போட்டு அடிச்சுட்டே இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா ஒரு சட்ட ரீதியா போறதுக்கு உண்டான 1000 வழிகள் இருக்கு. எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலித் இறந்தாங்கன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் சொல்லி வந்து டெல்லியில ஒண்ணு இருக்கோ, அதுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிகாரங்கள் பவர் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ, அதே மாதிரிதான் வந்து ஓபிசி கமிஷன் சொல்லி ஒரு கமிஷன் இருக்கு. அந்த கமிஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவங்க வந்து டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த விசாரணை வலயத்துல வந்து வருண் அவர்களே உள்ள கொண்டு வந்துருவாங்க. திருச்சி மாவட்ட கமிஷனரே உள்ள கொண்டு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அந்த இடத்த அவர் வந்து பதில் சொல்லிதான் ஆகணும். அது மட்டும் இல்லாம போலி என்கவுண்டர் செய்யப்படுறவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ஆபீசர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்றாரு இது உச்ச நீதிமன்றம். சுப்ரீம் கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து எஃப்ஐஆர் போட சொல்றாங்க. ஆனா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே இந்த மக்களுக்கு தெரியாது. இதுதான் உண்மை. ஆக கொம்பன் ஜெகன், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீர்காழி சத்யா, அவரே அதே மாதிரிதான் முட்டில சுட்டு பிடிக்கிறாங்க. நீங்க துப்பாக்கியை வச்சுதான் வந்து நீங்க சட்டம் ஒழுங்கை வந்து நீங்க நிலைநாட்டணும்னா நீங்க டெய்லி வந்து பாத்தீங்கன்னா 50 பேர் நீங்க கொலை பண்ணணும். நீங்க ரோட்ல தோசை கேட்டு சண்டை போடுறான், ஓசியா தோசை கேட்டு சண்டை போடுறான், ஓசியா பரோட்டா கேட்டு சண்டை போடுறான், ஓசியா சிக்கன் ரைஸ் கேட்டு சண்டை போடுறான், ஓசியா பிரியாணி கேட்டு சண்டை போடுறான். இவனை பூரா நீங்க சுட்டு சுட்டு பிடிப்பீங்களா? நீங்க துப்பாக்கி மட்டுமே போலீஸ் நம்புச்சுன்னா அப்ப போலீஸ்ல வந்து எதுக்கு நீங்க ஐபிசி சட்டம் வந்து படிக்கணும்? உங்களோட ட்ரைனிங் காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஐபிசி செக்ஷன் பத்தி நீங்க படிக்கவே தேவையில்லையே. துப்பாக்கி எப்படி சுடணும் எப்படி பண்ணணும் மட்டும் தெரிஞ்சா போதுமே. இன்னைக்கு ஏடிஜிபி அவர் வந்து அவர் டேவிட்சன் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐ முதல் டிஎஸ்பி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிஸ்டல் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு குற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து நடந்த குற்றத்தை தடுக்கிறதுக்காண்டி நீங்க போராட போறீங்களா, இல்ல குற்றவாளிகளை உருவாக்காத வந்து பார்த்தா உருவாகாத ஒரு சமுதாயத்தை வந்து கொண்டு போக போறீங்களா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்திய தண்டனை சட்டம் மீதும் சட்டத்தின் மீது வந்து நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு உண்டான வேலையை பாக்குறத விட்டுட்டு நீங்க எல்லாத்தையும் சுட்டு சுட்டு பிடிங்கன்னா சரி தாராளமா பண்ணலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 வயசு பொண்ணை வந்து ரேப், குழந்தைய ரேப் பண்ணவன், 5 வயசு பையனை சின்ன பையனை ரேப் பண்ணவன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேரை வந்து இந்த தமிழக காவல்துறை வந்து என்கவுண்டர் பண்ணிருக்கு? லிஸ்ட் எடுங்க பார்ப்போம். நீங்க அரசியல் அழுத்தத்தினாலேயே யாரையோ ஒருத்தர் வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் தொடர்ந்து இதே மாதிரி வந்து என்கவுண்டர் விஷயத்தை வந்து இந்த சமூகம் கிடையாது, முக்குலத்தோர் சமுதாயம் கிடையாது. நீங்க எந்த சமுதாயத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க என்கவுண்டர் பண்ணா வந்து அது மேலும் மேலும் வந்து பகையை தான் ஏற்படுத்த பார்க்கும். அது மட்டும் இல்லாம இந்த கமிஷனர் வருண் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, தீபக் ராஜா வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்ண குற்றவாளிகளுக்கு வந்து இவர் வந்து அடைக்கலம் கொடுத்தாரு அப்படின்றாங்க. சார் நீங்க யாரு சார்? நீங்க வந்து பாத்தீங்கன்னா தீபக் ராஜா அவர்களுடைய கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ற ஆபீசரா? நீங்க அந்த கேஸோட ஐஓவா? உங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த திருநெல்வேலி மாவட்ட கமிஷனர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்லி இந்த மாதிரி இந்த கொலையில இவர் தான் வந்து அடைக்கலம் கொடுத்துக்காரு சொன்னா அவர் வந்து ஆக்ஷன் எடுக்கட்டும் சார். அங்க ஒரு சம்மன் கொடுக்கட்டும், அங்க போய் ஒரு ஆஜராகட்டும். அந்த திருச்சி மாவட்ட கமிஷனரே வந்து பாத்தீங்கன்னா வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி என்கவுண்டர் பண்ணிட்டு சார். நீங்க யார் சார்? அது மட்டும் இல்லாம ரொம்ப தெளிவா வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தை போய் நடத்துறீங்க. ஏன் புதுக்கோட்டை மாவட்ட கமிஷனர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேண்டப்பட்டவர், உங்க உறவுக்காரன் இருக்காண்டியா சொல்லுங்க. இதே வேற மாவட்டத்துல போயிட்டு வந்து இன்னொரு அங்க பக்கத்துல இருக்கிற மதுரை மாவட்ட கமிஷனர்கிட்டயோ திண்டுக்கல் மாவட்டத்திலயோ வந்து நீங்க என்கவுண்டர் பண்ணா அவங்க உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்கன்றனால தானே புதுக்கோட்டை மாவட்டத்தை வச்சு நீங்க பண்றீங்க. ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் நடக்குது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க முக்குலத்தோர் சமுதாய தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பழைய மாதிரி கிடையாது. இந்த மக்கள் வந்து படிச்சுட்டாங்க, படிச்சு மிகப்பெரிய பதவியில இருக்கிறாங்க, எல்லாரும் நிறைய லாயர்ஸ் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க. நீங்க பண்ற வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து படுகொலையில வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்க மேல வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படும். தேசிய மனித உரிமை ஆணையத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்கள் மீதான வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. ஓபிசி கமிஷன்ல உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்க ரிப்போர்ட் என்ன பண்ண போறீங்க? ஒரு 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 என்கவுண்டர் பண்ணிட்டீங்க, அதை எப்படி வந்து ஒரு ரெண்டு ஜாதி மோதலுக்கு உண்டான வேலையா தீபக் ராஜாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடைக்கலம் கொடுத்தாங்க, அதனால கொலை பண்ணுன்ற மாதிரி வந்து நீங்க தகவல் கொடுத்துருக்கீங்க, மீடியால வந்து பேசப்படுறீங்க. மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் மிகப்பெரிய பகை ஏற்படுத்தி கொடுக்கறதுல அப்படி என்ன சார் உங்க லாபம்? அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொன்ன விஷயம் கரெக்டா இருக்கே. அவரே வந்து அந்த ஜாதி லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தேவரை தான் வைக்கிறாங்க, உனக்கு தேவரை பிடிக்காதுன்னு சொல்றாப்புல. அப்படி என்ன சார் வந்து பாத்தீங்கன்னா வந்து சாதி வெறியா இருக்க போகுது சார்? நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாங்குற சம்பளம் நீங்க சார், நீங்க வந்து சட்டப்படி அது முக்குலத்தோர் சமுதாயத்திலும் சரி எந்த சமுதாயத்திலும் சரி சட்டப்படி அவங்கள பிடிங்க, அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுங்க, தூக்குல போடுங்க சார். நீதிமன்றம் சொல்லட்டும், இவன் வாழ தகுதி இல்லாதவன், இவன் இத்தனை கொலை பண்ணியிருக்கான், இவனை தூக்கி தூக்குல தான் போடணும் அப்படின்னு சொல்லி வந்து நீதி அரசர்கள் சொல்லட்டும், அம்பேத்கர் எழுதிய சட்டம் சொல்லட்டும், உச்ச நீதிமன்றம் சொல்லட்டும், குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா கருணை மனு நிராகரிக்கட்டும், தூக்கி வந்து நீங்க தூக்குல போடுங்க சார். நீங்க உங்க திருச்சி மாவட்டத்துல வந்து 100 பேரை தூக்குல போடுங்க, 200 பேரை தூக்குல போடுங்க, யாருமே பேச போறது கிடையாது. ஏன்னா அனைத்து ரவுடிகளையும் வந்து பார்த்தோம்னா ஒழிக்கணும், ரவுடிஸ் இருக்கக்கூடாதுன்றதுதான் வந்து இங்க இருக்கிற பொது சமுதாயத்திலையும் இங்க இருக்க முக்குலத்தோர் சமுதாயத்தோட கோரிக்கை. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சாதியில வந்து மோத வைக்க பாக்குறீங்க. இப்ப அந்த சமுதாயம் என்ன நினைக்கும், தேவேந்திர வேளாளர் சமுதாயம், ஓ இவங்க தான் பண்ணாங்களா? ஏன்னா அந்த கொலையை வந்து யார் பண்ணா இன்னும் அந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து அண்டர் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. அப்படி இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிறப்பயே நீங்க இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் அங்க சொருகுறீங்க, திருச்சியில இருக்கிறத கொண்டு போய் திருநெல்வேலியில கொண்டு போய் சொருகுறீங்க.
அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க இந்த ரெண்டு சமுதாயம் முட்டாள் சமுதாயம், நம்ம சொல்றதா நம்புன்னு நினைக்கிறீங்களா? நீங்க எப்படி சார் மீடியால வந்து சொல்ல போச்சு? நீங்க அதை வந்து நீங்க சொல்லணும்ல. நீங்க போய் நீங்க திருநெல்வேலி கமிஷன் சொல்லணும்ல, இந்த இவன் தான் வந்து கொடுத்துருக்கான், இவன் வந்து பாத்தீங்கன்னா வந்து அக்கிஷா சேரணும்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? இவர் அக்கிஷா சேர்த்திருக்கீங்களா சொல்லுங்க. தீபக் ராஜா கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க அக்கிஷா சேர்த்திருக்காங்களா சார்? A2 இருக்காரா, A3 இருக்காரா? உங்களுக்கு முதல்ல தகவல் தெரிஞ்சிருக்குல்ல. நீங்க ஆதாரத்தை கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஐஓட் வந்து கொடுத்துக்கணும். நீங்க ஏன் கொடுக்கல சார்? இது வந்து பாத்தீங்கன்னா படிச்ச இளைஞர்கள் வந்து எல்லாரும் கேள்வி கேட்பாங்க சார். நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த தீபாவளி துப்பாக்கி மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு இங்க இருக்க எல்லாத்தையும் சுட்டு பிடிக்க முடியாது சார். இந்திய தண்டனை சட்டத்தை நாங்க முழுமையா நம்புறோம். நாங்க வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லி வந்து 2000 3000 வருஷமா இந்த மக்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த மன்னர்களுடைய ஆர்மியில பணிபுரிஞ்சு ஏகப்பட்ட மில்லியன்ஸ் கணக்குல வந்து பாத்தீங்கன்னா எங்க சமுதாயத்தை சேர்ந்த வீரர்கள் இறந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க தவறே செய்யட்டுமே, அவங்களுக்கு இந்திய தண்டனை சட்டத்தை என்ன இருக்கோ, IPC என்ன சொல்லுதோ அதை நீங்க வந்து வாங்கி கொடுங்க சார், தாராளமா ஏத்துக்கிறோம். நாளைக்கு நானே தவறு பண்ணா வந்து பாத்தீங்கன்னா என் மேலேயே வந்து வழக்கு போடுங்க, என்னை கொண்டு போய் நிப்பாட்டுங்க. நாங்க என்ன வந்து வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்றோமா, ரவுடியில பிடிக்க கூடாதுன்னு சொல்றோமா? சுட்டு பிடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு யார் சார் அதிகாரம் கொடுத்தது? உங்களுக்கு ஃபேக் என்கவுண்டர் பண்ணா உங்க மேல FIR போடலான்னு சொல்லி வந்து சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு சார். இன்னும் அந்த மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, OBC ஒரு கமிஷன் ஒன்று இருக்குன்றதே இந்த மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா படித்த இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒதுங்கி இருந்தோம். நாங்க எல்லாமே இதுக்குள்ள வரவே இல்லை. முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து படித்த ஐடி இன்ஜினியர்ல இருந்து வெளிநாட்டுக்கு போற இன்ஜினியர்ல இருந்து டாக்டர்ஸ் இருந்து நீதியரசர்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டில இருந்து ஒதுங்கி பொது அரசியல்ல வந்து பொது அரசியல் பண்ணணும், பொதுவா போகணும்னு சொல்லி போய்கிட்டு இருக்க நபர்களை புறாத்தையும் நீங்க இந்த மாதிரி தொடர்ச்சியான வன்முறையை நீங்க கையெடுத்தீங்கன்னா இந்த படித்த இளைஞர்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா சாதி ரீதியான அமைப்புகளுக்காண்டி போற மாதிரியே வந்து நீங்க தான் வழிவகுக்கிறீங்க. தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா இந்த திருச்சி மாவட்ட கமிஷனரும் சரி, புதுக்கோட்டை மாவட்ட கமிஷனர் மீதும் சரி, கண்டிப்பா துறை ரீதியான நடவடிக்கையும், அது போக இந்த என்கவுண்டர் மீதான FIR, இவங்க உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா சுட்டு பிடிச்சாங்களா, நான் என்னென்ன கேள்வி கேட்டனோ, எங்க சமுதாய தலைவர்கள் என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ, அண்ணன் இசக்கிராஜா அவர்கள் என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ, அண்ணன் சரவணன் மலவராயர் என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ, ஐயா ஆண்டிச்சாமி அவர்கள் என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ, அது போக வர திங்கட்கிழமை வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சேனை சார்பாக அனைத்து கட்சி பேரணி நடத்த போறாங்க. எல்லாமே வலிமையா இருக்குங்க சார். சார் தூக்கு தண்டனை வேணாம்னு சொல்லி இந்தியாவில ஃபுல்லா பேசிட்டு இருக்காங்க சார். தூக்கு தண்டனை வேணாம்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்க இந்த காலத்துல போயிட்டு வந்து தீபாவளி துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி வந்து சுட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வந்து எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு? அப்படி என்ன சார் இந்த சமுதாயத்து மேல வெறி? இந்த சமுதாயம் உங்களுக்கு அப்படி என்னதான் உங்களுக்கு கெடுதல் பண்ணுச்சு உங்களுக்கு? தொடர்ச்சியா நீங்க முக்குலத்தோர் மீதே வந்து வன்முறையை திணிக்கிறீங்களே, ஏன், எதனால? இந்த கேள்விகளுக்கெல்லாம், இந்த மக்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டிய காலகட்டம் கண்டிப்பா வரும் சார். நன்றி.